மங்கா சொல்றாங்க, ஆமா நான் தான் இதை செஞ்சேன், என் பொண்ணு வாழ்க்கையில அவ குறுக்க வந்தா அதனாலதான் அந்த கஸ்தூரியை தீர்த்து கட்ட முடிவு செஞ்சேன். அதே மாதிரி என் பேத்தி அவ விரும்பின வாழ்க்கையை அடையணும்னு நினைச்சா அதுக்காக தான் இந்த கௌசல்யாவையும் இப்படி பண்ணினேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு நான் செஞ்சதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு பாட்டிக்கு பயங்கர கோவம் வருது. பலார்னு கன்னத்துல அரைஞ்சிட்டு, நீ எல்லாம் ஒரு மனுஷியா, நீ என்ன ஜென்மம், உன்னோட இஷ்டத்துக்காக கொலை இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ வந்து ஒரு குடும்பத்து பொண்ணா அப்படின்னு வேற கண்டபடி திட்டுறாங்க. அம்மா இவ்வளவு நான் கொன்றமா அப்படின்னு சொல்லி கழுத்தை நெரிக்கிறாரு மங்காவை சந்திரசேகர். சிவகாமி ஒண்ணுமே செய்ய முடியாம அப்படியே அமைதியா நின்னுட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு வேற இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, விடுறா அவளை முதல்ல விடு, நீ எதுக்குடா அவளை கொன்னு, நீ எதுக்கு பழைய போட்டுக்கிற, போலீஸ்க்கு முதல்ல போன் பண்ணுடா வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா சந்திரசேகர் போலீஸ்க்கு கால் பண்றாங்க. போலீஸ் வரட்டுமே, இப்ப எனக்கு என்ன பயம், நான் இப்ப சந்தோஷமா தான் இருக்கேன், ஜெயிலு ஒன்றும் எனக்கு பெரிய விஷயம் இல்லை, சொல்ல போனா இங்க விட அங்கதான் நான் சந்தோஷமா இருப்பேன், என்னோட வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஆனா இன்னும் ஒரே ஒரு வேலை மட்டும் பாக்கி இருக்கு, என்ன தெரியுமா, என் பேத்தி ஆசைப்பட்டா அந்த விஸ்வாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி, அதுக்காக திரும்பவும் நான் ஜெயில இருந்தாலும் சரி இந்த விஷயத்த நான் முடிக்காம விட மாட்டேன். என்ன ஒரே ஒரு கவலை, இந்த அன்பரசையும் போட்டு தள்ளி இருந்தேன்னா நிம்மதியா ஜெயிலுக்கு போயிருப்பேன், ஆனா இப்பயும் விடுறதா இல்லை, எப்படி இருந்தாலும் சரி என் பேத்தி அனன்யாவை விஸ்வாவுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டா போலீஸும் வந்துடுறாங்க. வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் போனை வாங்கிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஹேண்ட்கஃப் போடுறாங்க. அப்பயும் பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரே ஒரு விஷயம் சார், எனக்கு ஜெயிலுக்கு வரதுல எந்த பிரச்சனையும் இல்லை, என் பேத்தி அனன்யாவை மட்டும் நான் பாத்துறேன், அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்றாங்க. என் பொண்ணை உங்களை பார்க்க விட மாட்டேன், இன்னும் போய் அவளை மனசை மாத்துறதுக்கு அவளை பார்த்துக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு சந்திரசேகர். அதுக்கு உங்களுக்கு மகளா இருந்தாலும் எனக்கு அவ பேத்தி, எனக்கும் உரிமை இருக்கு, அவளை பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி பார்க்கட்டும்டா விடு சந்திரா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா, இவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் அனுப்பக்கூடாது, அனன்யா கிட்ட அதை இதேன்னு சொல்லி வச்சு ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிடுவாங்கம்மா, அதனால நானும் கூட போயிட்டு வர்றேன், நீங்க பின்னாடி கார்ல அன்பரசி கூட வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு சந்திரசேகர். மங்காவை கூட்டிட்டு போறப்பையும் அன்பரசி இருக்காங்கல்ல, அவங்கள அப்படியே லுக் விட்டுக்கிட்டே தான் போறாங்க. எப்படியாச்சு அன்பரசியும் விஸ்வாவையும் பிரிச்சுட்டு விஸ்வாக்கு அனன்யாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அந்த லட்சியத்துல தான் இருக்காங்க மங்கா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுறாங்க. போலீஸ் கிட்ட சொல்றாங்க, நான் மட்டும் போய் பார்த்துட்டு வரேன், நீங்க வர வேண்டியதில்லை, நான் கரெக்டா இங்க வந்துருவேன், வேற எங்கேயும் தப்பிச்சு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா சந்திரசேகர் வந்துடுறாரு. பாட்டி, அன்பரசி, விஸ்வா எல்லாருமே வந்துடுறாங்க. சந்திரசேகர் சொல்றாரு, இவங்களெல்லாம் நம்பி விட வேண்டாம், அனன்யாட்ட ஒண்ணு கிடக்க ஒன்ன சொல்லி அவளை இது பண்ணி விட்டுருவாங்க, அதனால நீங்களும் கூட போங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மங்கா சிவகாமி ரெண்டு பேர் தான் போறாங்க. அனன்யா ரூமு கிட்ட வந்து கதவை தட்டுறாங்க. கதவை திறச்செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க கதவை திறக்கிறதாவே இல்ல. மங்கா சொல்றாங்க, அனன்யா செல்லம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், தயவு செய்து நீ கதவை திற, நீ உள்ள இருக்கியா இல்ல தூங்கிட்டு இருக்கியானே எனக்கு தெரியல, நான் பேசுறது உனக்கு கேக்குதான்னு கூட எனக்கு தெரியல அனன்யா செல்லம், ஏதாச்சும் எனக்கு ஒரு சிக்னல் காமி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ சிவகாமி சொல்றாங்க, அம்மா நீ ஜெயிலுக்கு போறத அனன்யா கிட்ட சொல்ல வேண்டாம், வெளியூர் போறேன்னு சொல்லிட்டு நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. இல்ல சிவகாமி, நான் உண்மையை சொல்லத்தான் போறேன் அனன்யா கிட்ட, அப்படின்னா தான் அவளுக்கும் தெரியும். அனன்யா செல்லம் நீ கதவை திற, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். உன்னையும் விஸ்வாவையும் நான் சேர்த்து வைப்பேன், எப்பாடுபட்டாவது சரி சேர்த்து வைப்பேன். அதுக்கு நம்ம நிறைய திட்டங்கள் தீட்டணும். இப்போ நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயில இருந்துட்டு உன்னையும் விஸ்வாவையும் சேர்த்து வைப்பேன், அதுக்கு உன்னோட துணை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பயும் ஒரு சவுண்டுமே இல்லை. அனன்யா செல்லம் நீ நான் பேசுறத கேட்டுட்டு இருக்கேன்னா ஏதாச்சும் ஒன்று செய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, ஏதாச்சும் சிக்னல் கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அங்கிருந்து ஏதோ ஒரு பொருளை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க அனன்யா. அனன்யா செல்லம் ஒரே ஒரு தடவை உன் முகத்தை காமி, நான் ஜெயிலுக்கு போக போறேன், என் ஜெயிலில் இருக்கிற நாள் முழுவதுமே உன்னோட முகம்தான் கண்ணு என் நினைவுல வந்துகிட்டே இருக்கும், ப்ளீஸ் அனன்யா செல்லம் முகத்தை ஒரு தடவை காமிடா, கொஞ்சம் கருணை காட்டுடா அனன்யா செல்லம் அப்படின்னு சொல்றாங்க மங்கா. ஆனா வந்து கதவே திறக்கிற மாதிரியே இல்லை. அதை பார்த்துட்டு இவதான் பிடிவாதக்காரியாச்சேம்மா, எதுக்குமா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு திட்டுறாங்க சிவகாமி. சிவகாமி, பெத்தவங்களோட ஆசையை பிள்ளைக விருப்பப்பட்ட வாழ்க்கைய அமைச்சு கொடுக்கறது தான். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கைய அமைச்சு கொடுத்த என்னால ஏன் பேத்தி ஆசைப்பட்ட வாழ்க்கைய அமைச்சு கொடுக்க முடியல. இப்போ அன்பரசி விஸ்வா கல்யாணம் நடந்துருச்சு, அதை பார்த்த அதிர்ச்சியில் நம்மளே இருக்கோம். கண்டிப்பா அனன்யாக்கு இருக்காதா? அதனாலதான் அந்த கோவத்தை பூரா எங்க காமிக்கிறது தெரியாம நம்ம கிட்ட காமிக்கிறாடி. அனன்யா செல்லம் என்னை மன்னிச்சிரு அனன்யா செல்லம், எனக்கு எல்லாமே புரியுது, உன்னோட மன கஷ்டம் எனக்கு புரியுது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணு பண்ணலாம். அந்த அன்பரசிக்கு சாவை விட கொடுமையான ஒரு மன கஷ்டத்தை அவளுக்கு கொடுக்கணும். அந்த கஸ்தூரி செத்ததெல்லாம் பத்தவே பத்தாது, அதை விட பெரிய தண்டனையை அவளுக்கு கொடுக்கணுமா. என்னம்மா பேசிட்டு இருக்க? ஏய் நீ சும்மா இரு சிவகாமி, கண்டிப்பா பாட்டி பெரிய தண்டனையா அவளுக்கு கொடுப்பேன். பாட்டி ஜெயிலுக்கு போனாலும் உன்னையும் அம்மாவையும் சுத்தி சுத்தி தான் நினப்பு இருந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா அவளை நான் சும்மா விட மாட்டேன். என்ன உன் அப்பாவுக்கும் அந்த கிழவிக்கும் பயந்து நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தேன், நல்லவ மாதிரி வேஷம் போட்டுட்டு இருந்தேன். இப்பதான் எல்லாத்துக்கும் எல்லா விஷயம் தெரிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன தைரியமா எல்லாத்தையும் நான் செய்வேன். ஜெயில உட்காந்துக்கிட்டு என்ன நான் சுயசரிதையா எழுத போறேன்? அங்கிருந்து நான் உட்காந்துக்கிட்டு இவங்க எல்லாத்தையும் டார்ச்சர் கொடுக்க போறேன். அந்த அன்பரசி தலையை பிச்சுக்கிட்டு ரோட்ல திரிய போறா பாரு. இனிமேல் தான் இந்த மங்கம்மாவோட விஸ்வரூபத்தை பார்க்க போறாங்க. ஆனா செல்லம், உன்னை பார்க்காம தான் பாட்டி எப்படி இருக்க போறேன்னு தெரியல, ஒரே ஒரு தடவை உன் முகத்தை காமிச்சிருடா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மங்கா. கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அனன்யா கதவை திறக்கவே இல்லை. இன்னும் இது போன ஆளுங்க ரெண்டு பேர்த்தையுமே காணாமே அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்காரு சந்திரசேகர். இதோட இந்த எபிசோட் முடியுது.